செல்வ பெருந்தகை அவர் வந்து ஒரு முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிற முறையில அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது.
தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற ஒருவரை ரவுடி என்று சொல்லுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வரம்பு மீறிய ஒரு பேச்சு. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையினுடைய மொத்த பிரச்சனையுமே ஆருத்ரா நிதி மோசடிக்குள்ளே தான் இருக்கிறது என்று சொல்லுகிற போது அண்ணாமலைக்கு கோபம் வருகிறது. தங்கள் பக்க தவறுகளை மறைப்பதற்காக செல்வ பெருந்தகையை ரவுடி என்று சொல்லி திசை திருப்புகிறார். முக்கியமான குற்றவாளிகளினுடைய புகைப்படங்களை போட்டோக்களை ஒட்டி வச்சிருப்பாங்க. இந்த பகுதியில் இவெல்லாம் வந்து செங்கிலி இருப்பான், என்னென்ன குற்றம் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு ஒரு போட்டோ வச்சிருப்பாங்க, திருடுவான் அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த பட்டியலை பூரா பாஜகவினுடைய நிர்வாக பட்டியலாக மாற்றியவர் தான் அண்ணாமலை. நான் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக இருந்தபோது நான் யார் என்னங்கிறதெல்லாம் பார்த்து தான் நிர்வாகிகளுக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு கொடுப்பேன். ஆனா பெரிய பெரிய ரவுடிகளை பூரா கொண்டு வந்து கட்சியில சேர்த்திருக்கிறாங்க என்று தமிழிசை சவுந்தரராஜனை வெளிப்படையாக சொன்னாங்க. மணிப்பூர்ல வந்து கலவரத்தை செய்தது யாரு? பாஜக காரன். குஜராத் கலவரத்தை நடத்தியது பாஜகவில் இருக்கக்கூடிய ரவுடிகள். பில்கிஸ் பானுடைய பாலியல் வன்புணர்வு செய்தவர்கள் பாஜகவை சேர்ந்த ரவுடிகள். காஷ்மீரில் வந்து ஆசிபா என்கிற சிறுமியை வந்து வன்புணர்வு செய்து கொடூரமாக கொலை செய்து அதற்கு ஆதரவாக ஊர்வலம் போனவங்க பாஜக காரங்க. அப்ப பாஜக வந்து ஏற்கனவே திட்டமிட்டு ரவுடிகளை வந்து சேர்க்கிறாங்க. இது அண்ணாமலை வந்ததற்கு பின்னால அண்ணாமலை ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து பிடிக்க முடியாத ரவுடிகளை பூரா கட்சி தலைவரானதற்கு பின்பு பிடிச்சு கொண்டு வந்து கட்சியில பொறுப்பு போட்டிருக்காரு.
Vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்வேதா. இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள் தான் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
செல்வ பெருந்தகை அவர்களை பார்த்து அண்ணாமலை அவர்கள் வந்து இவர் மேல பல வழக்குகள் இருக்கு, இவர் வந்து நிறைய குற்றங்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சில வழக்குகள் லிஸ்ட் எல்லாம் வந்து சொல்றாரு. இதற்கான காரணம் என்ன சார்?
ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய கொலை வழக்கிலே கைது செய்யப்பட்டவர்கள் முக்கிய குற்றவாளிகளினுடைய பட்டியலிலே பாஜகவை சேர்ந்த ஒருவரும் இருக்கிறார் என்று சொல்லுகிற போது ரவுடிகளை வந்து அந்த கட்சியிலே வந்து சேர்த்த சேர்த்ததனுடைய ஒரு விளைவாகத்தான் இது நடந்திருக்கிறது என்கிற ஒரு கருத்தை வந்து ஒரு செய்தியாளர் கேள்வியாக கேட்டபோது இதை செல்வ பெருந்தகை சுட்டிக்காட்டியிருக்கிறார் சொன்னபோது அண்ணாமலைக்கு கோபம் வந்து விட்டது. செல்வ பெருந்தகை ஏற்கனவே ரவுடி லிஸ்ட்ல இருந்தவர் தான், அதனால அவருக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாதுனே அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்றார். தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற ஒருவரை ரவுடி என்று சொல்லுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வரம்பு மீறிய ஒரு பேச்சு. கடந்த காலங்களிலே அவர் மீது சில வழக்குகள் இருந்திருக்கிறது, அது நீதிமன்றத்தால் வந்து நிரூபிக்க நிரூபிக்கப்படவில்லை, அது விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்பது உண்மைதான். அதை முன்வைத்து கொண்டு அவரை ரவுடி என்று முத்திரை குத்துவதன் மூலமாக அண்ணாமலை ஏதோ ரொம்பவும் வந்து சுத்தமான அரசியல் செய்வதை போல ஒரு சீன் போடுறாரு. உண்மை என்னன்னா, பாஜக பாஜகவிற்கு தமிழ்நாட்டிற்கு வந்து அண்ணாமலை தலைவரானதற்கு பின்பு இதுவரைக்கும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரவுடிகளை நிர்வாகிகள் பட்டியலில் சேர்த்திருக்கிறார் என்பதற்கு ரெக்கார்டு இருக்கிறது. பல ரவுடிகளை நெடுங்குன்றம் சூர்யா, படப்பை குணா, ரொம்ப பேர், ஏற பெரிய லிஸ்ட் இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போனீங்கன்னாலும் முக்கியமான குற்றவாளிகளினுடைய புகைப்படங்களை, ஃபோட்டோக்களை ஒட்டி வச்சிருப்பாங்க. இந்த பகுதியில் இவன்லாம் வந்து செங்கிலி இருப்பான், இவன் என்னென்ன குற்றம் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. திருடுவான் அப்படின்னு போட்டு வச்சுருப்பாங்க. சமூக விரோதிகளுடைய புகைப்படம் வச்சுருப்பாங்க. அந்த பட்டியலை பூரா பாஜகவினுடைய நிர்வாக பட்டியலாக மாற்றியவர் தான் அண்ணாமலை.
நீங்க சொல்ற மாதிரி பாஜகவுல வந்து இவ்வளவு குற்றம் செஞ்சவங்களுக்கு சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறது ரிப்போர்ட் இருந்தாலும், இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் மீது போட்டிருக்க அந்த வழக்குகள் எல்லாம் உண்மை இல்லையா? அவர் சொல்ற குற்றங்கள் எல்லாமே உண்மை இல்லையா?
குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, எந்த குற்றத்திற்கும் வந்து எந்த ஆதாரமும் இல்லை. அவர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கடந்த காலம், அது ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முந்தைய வழக்குகளை பற்றி அவர் பேசுகிறாரு. இன்றைக்கு அவர் அரசியல் பாதையிலே மிக முக்கியமான ஒரு தலைவராக, தமிழ்நாடு அளவில் முக்கியமான ஒரு தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ த வந்து பாஜகவிலே வந்து ரவுடிகள் சேர்க்கப்படுகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் மட்டும் சொல்லலை, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சமீபத்தில் சொன்னாங்க, நான் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக இருந்தபோது நான் யார் என்னங்கிறதெல்லாம் பார்த்து தான் நிர்வாகிகளுக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு கொடுப்பேன். கட்சியில் சேர்க்கிற போது நிர்வாகியாக இருக்கும்போது அவருடைய யோக்கியதை என்ன, அவர் என்ன கடந்த காலங்களில் என்ன வந்திருக்காருன்னு பார்த்து தான் நான் வந்து போஸ்டிங் கொடுப்பேன். ஆனால் பெரிய பெரிய ரவுடிகளை பூரா கொண்டு வந்து கட்சியில் சேர்த்துருக்குறாங்க என்று தமிழிசை சவுந்தரராஜனை வெளிப்படையாக சொன்னாங்க. ஏன் இப்படிப்பட்ட அரசியலை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசுகிற போது என்ன குற்றம் செஞ்சிருந்தாலும் கவலைப்படாத, போலீஸ் ஸ்டேஷனா இப்போ என்ன வழக்கா நீதிமன்றமா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், கட்சியில் கொண்டு வந்து சேரு எல்லாரையும் என்று பகிரங்கமாகவே அவர் பேசியிருக்கிறார்.
இப்போ நீங்க வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு ஒரு தலைவரா, ஒரு கட்சியோட தலைவரா இருக்கிற பார்த்து இப்படி சொன்னது வந்து தவறு, இது நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
அதை சொல்வதற்கு இவருக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? ரவுடிகளை கட்சியில் சேர்க்கிறவன் எதுக்கு அதை சொல்ற நீனு? அவர் மீது வழக்கு இருக்கிறது, அந்த அப்படி அந்த வழக்கு வந்து நிரூபிக்கப்படவில்லை, அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கு, அது இருபது வருஷத்துக்கு முந்தைய வழக்கு, அது அது தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கு, நிரூபிக்கப்படாத வழக்கு. இன்றைக்கும் வந்து மிக முக்கியமான கொலை வழக்குகளில் சம்பந்தப்பட்டவன், குண்டாசுல சம்பந்தப்பட்டவன், பல குண்டர் வழக்கு சட்டங்கள், பல மோசமான சட்டங்களில் கைது செய்யப்பட்டவங்க எல்லாம் கட்சியினுடைய நிர்வாகிகள் பட்டியலில் அவங்க சேர்த்துருக்கிறாங்க அப்படிங்கிற இது வந்து பாஜகவுடைய ஒரு ஸ்டைல். இது என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்து முஸ்லீம் பிரச்சனை வருகிற போது, அப்படி ஒரு பிரச்சனை வந்து இயல்பாகவே தென் தென்னிந்தியாவில் கிடையாது, தமிழகத்தில் குறிப்பாக கிடையாது. வட இந்தியாவிலே இந்து முஸ்லீம் பிரச்சனை வருகிற போதெல்லாம் அவங்க என்ன செய்வாங்கன்னா, ரவுடிகளை வைத்து தான் அந்த கலவரத்தை நடத்துவார்கள். பக்தர்கள் வேறு, சங்கிகள் வேறு. பக்தர்கள் வந்து என்ன செய்வான்னா, சாமியை கும்பிட்டுட்டு கை கால் சௌக்கியமாக இருக்கணும், புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு அவன் மொட்டை போடுவான், நேர்த்தி கடை வைப்பான், பத்து பேருக்கு வந்து கிடா வெட்டி வந்து விருந்து வைப்பான். அவன் வந்து பக்தர்கள் என்பவன் அன்புமயமானவன். சங்கிகள் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. அவன் என்ன செய்வான்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் என்று சொன்னால் ரவுடிகளை கை வந்து கட்சியில் வச்சிருந்தோம்னா நம்ம வந்து இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் வந்து அத்துமீறி செயல்படுவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கிற அடிப்படையிலே பாஜகவிலே ரவுடிகளை சேர்ப்பது என்பது அகில இந்திய அளவிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் மணிப்பூரில் வந்து கலவரத்தை செய்தது யாரு? பாஜக காரன். குஜராத் கலவரத்தை நடத்தியது பாஜகவில் இருக்கக்கூடிய ரவுடிகள். பில்கிஸ் பானுடைய பாலியல் வன்புணர்வு செய்தவர்கள் பாஜகவை சேர்ந்த ரவுடிகள். காஷ்மீரில் வந்து ஆசிபா என்கிற சிறுமியை வந்து வன்புணர்வு செய்து கொடூரமாக கொலை செய்து அதற்கு ஆதரவாக ஊர்வலம் போனவங்க பாஜக காரங்க.
அப்போ பாஜக வந்து ஏற்கனவே திட்டமிட்டு ரவுடிகளை வந்து சேர்க்கிறாங்க. இது அண்ணாமலை வந்ததற்கு பின்னால, அண்ணாமலை ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து பிடிக்க முடியாத ரவுடிகளை பூரா கட்சி தலைவரானதற்கு பின்னு பிடிச்சி கொண்டு வந்து கட்சியில பொறுப்பு போட்டிருக்காரு.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து செல்வ பெருந்தகை அவர்களை பார்த்து நீங்க இவ்வளவு குற்றம் செஞ்சிருக்கீங்க, உங்க மேல இவ்வளவு வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்றது எந்த வகையில நீங்க இப்படி இவர் சொல்றது தவறுன்னு சொல்றீங்களோ, அதே மாதிரி இப்ப செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாங்க இவர் உண்மையாவே ஐபிஎஸ் படிச்சாரா, இவர் ஐபிஎஸ் படிச்சாரா இல்லையாங்கிறத ஒரு ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்றது மட்டும் நியாயமா?
அது படித்தவர்களுக்குரிய ஒரு பண்பாடு இருக்க வேண்டும். ஒரு கட்சி தலைவராக இருக்கிறவர் எப்படி பொறுப்பாக பேச வேண்டும் என்கிற ஒரு வரைமுறை இருக்கிறது. அவர் எப்பொழுதுமே வரைமுறை சார்ந்து பேசுவதே கிடையாது. ரொம்பவும் தடாலடியாக பேசுவதாக நினைத்து கொண்டு பத்திரிகையாளர்களை கொச்சைப்படுத்தி பேசினார். மிக ஆபாசமான முறைகளில் வந்து ஒரு உதயநிதியை ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுத்தார் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக ஒரு பத்திரிகையாளரை குறித்து ரொம்ப ஆபாசமான சொற்களால் வந்து அவர் பேசினார். எல்லா பத்திரிகையாளர்களும் அவருக்கு கண்டனம் தெரிவித்தாங்க. தொடர்ச்சியாக அவர் தவறாக பேசுறாரு, ஒரு முறை இருமுறை அல்ல. அண்ணா அவர்களை வந்து தேவர் அவர்களும் முத்துராமலிங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் அண்ணாவும் கலந்து கொண்ட கூட்டத்தில் முத்துராமலிங்க தேவர் அண்ணாவை பார்த்து எச்சரித்தார் அப்படின்லாம் பயங்கரமான ஒரு பொய் சொன்னார். ஒரு டுபாக்கூர் ஒரு பொய்யை வந்து அவுத்து விட்டார். அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை சொல்றாரு, என்னுடைய மனைவி ஜெயலலிதாவை விடவும் ரொம்ப பவர்ஃபுல்லானவர் அப்படிங்கிறார். ஜெயலலிதாவை உலகமே அறியும், மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவியாக அவர் இருந்தார். தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சராக இருந்தது மட்டுமல்ல, அவரை ஒரு ஆளுமை மிக்க தலைவியாக அத்தனை பேருக்குமே தெரியும். அண்ணாமலை பொண்டாட்டியும் யாருக்கு தெரியும்? அண்ணாமலைக்கு தானே தெரியும். அதுக்கப்புறம் எப்படி ஜெயலலிதாவோடு ஒப்பிடுவது என்பது அயோக்கியத்தனம் இல்லையா? அதெல்லாம் அப்படி பேசலாமா? வரம்பு மீறி பேசுவது என்பதை அவர் ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார். அதனால அண்ணாமலை போன்றவர்கள் வந்து ஏற்கனவே கட்சி நாசமாகி கிடக்கிறது. அவர்கள் ஏதோ பாஜக வந்து பெருசாக வளர்ந்துடும், அண்ணாமலை வந்த ஒன்றும் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு என்னென்னமோ சீன் போட்டாங்க. கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அவரே வந்து ஜெயிக்க முடியல.
வாக்கு சதவீதம் கூடியிருக்கு தானே சார்?
வாக்கு சதவீதம் எப்படி கூடியது? கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளில் செல்வாக்கு மிக்க தலைவர்களாக இருக்கக்கூடிய, அதாவது ஏற்கனவே எம்பியா இருந்த பாரிவேந்தரை கூட்டிட்டு வந்து டெபாசிட் இழக்க வச்சுட்டாங்க பெரம்பூர் பெரம்பலூர்ல. ஏற்கனவே செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கக்கூடிய ஏசி சண்முகம்ங்கிறவர் ஏற்கனவே வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், எம்ஜிஆர் காலத்திலேயே பல கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடியவர், மிகப்பெரிய கோடீஸ்வரர், அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் வேலூரில் பெரும்பான்மையான மக்களாக இருக்கிறாங்க அப்படின்னு அவருடைய வாக்கு வங்கியெல்லாம் பாஜகவுடைய கணக்கில் சேர்க்குறாங்க. அதே போல் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்த நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள்லாம் தனிப்பட்ட செல்வாக்கு மிக்கவர்கள். அவங்க கணக்கு வழக்க பூராமே கொண்டு வந்து பாஜகவில் வந்து வாக்கு வங்கி உயர்ந்து விட்டது. அன்புமணி ராமதாசுடைய அந்த வன்னியர் வாக்கு வங்கியெல்லாம் தங்களுடைய வாக்கு வங்கியாக அவர் கருதி கொண்டு கற்பனையாக ஒரு சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார். ஆனால் யதார்த்தத்தில் அவர்கள் எல்லா இடத்திலும் தோற்று போனார்கள் என்பதுதான் உண்மை. இப்பொழுது கூட அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை குறித்து ரொம்பவும் தரக்குறைவான விமர்சனங்களை வைக்கிறார். அவர் துரோகிங்கிறார்.
ஆமா, அவரும் பதிலுக்கு துரோகத்தின் மொத்த உருவமே அண்ணாமலை அவர்கள் தான் சொல்லியிருக்காரு.
அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அதிமுக என்கிற கட்சியவே குரங்கு கையில பூமாலையை போல ஒன்றுமில்லாமல் ஆக்குனதே பாஜக தான்.
கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்வதை போல கட்டுச்சோத்துக்குள்ள பெருச்சாலியை கட்டினது மாதிரி அதிமுக என்கிற ஒரு ஜனநாயக அமைப்புக்குள்ள பாஜக உள்ளே புகுந்து அந்த கட்சியை நாசம் செய்து விட்டார். இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் தனியா, டிடிவி தனியா, சசிகலா அம்மா தனியா, இவ்வளவு பேர் தனித்தனியா வந்து கதறிக்கிட்டு இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்ன? பாஜக. பாஜகவோடு கூட்டணி வைத்தவர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகும் என்பதற்கு அதிமுக ஒரு எடுத்துக்காட்டு. எனவே அதிமுகவுடைய கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்வதைப் போல பாஜகவோடு கூட்டணி வைத்ததற்கான தண்டனையை இன்றைக்கு அதிமுக அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அண்ணாமலை வந்து செல்வ பெருந்தகையை பார்த்து இப்படி பேசுவது என்பது முதல்ல அநாகரிகமானது. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து ஒருவன் தலைவனாக வருகிறான் என்று சொல்லுகிற போது காங்கிரஸ் கட்சி கடந்த காலங்களிலே மிகப்பெரிய ஜமீன்தார்கள், பண்ணையார்கள் தான் பெரிய தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் இளைய பெருமாள்னு ஒருத்தர் மட்டும்தான் தலித் சமூகத்திலிருந்து ஒருவர் மாநில தலைவராக இருந்திருக்கிறார். அதற்கு பின்பு செல்வ பெருந்தகை அவர்கள் தலைவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை பார்த்து தனி மனித ரீதியாக அவரை வந்து ரவுடி என்று சொல்வதன் மூலமாக அண்ணாமலை தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரவுடிகளை மறந்து விட்டார் என்பதை ஞாபகப்படுத்துவதற்காக தான்.
இப்போ இப்போ எதற்காக பெருந்த செல்வ பெருந்தகையை பார்த்து அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ இந்த சூழல்ல அவர் ஏன் அவரை பத்தி இப்படி சொல்லணும்?
ஆருத்ரா நிதி மோசடியினுடைய கும்பல் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்திருக்கிறது என்று சொல்லுகிற போது ஆருத்ரா நிதி மோசடியினுடைய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வரைக்குமான மோசடிக்குள்ளே முழுக்க முழுக்க பாஜகவினுடைய கைகள் இருக்கிறது.
ம்.
ஹரிஸ் என்பவர் வந்து ஒரு பதினஞ்சு கோடி கொடுத்து தான் வந்து கட்சியில பொறுப்பு வாங்கினேன் அண்ணாமலையிட்ட, நான் பார்த்துக்கிறேன், என்ன வழக்கு வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னதாக அவர் வாக்குமூலம் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, பாஜகவை சேர்ந்த ஆர் கே சுரேஷிலிருந்து பல்வேறு பேர்கள் முறைகேட்டுக்கு வந்து உடந்தையாகவும் அதற்கு முழு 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 முதற் காரணமாகவும் இருந்திருக்கிறார்கள்.
ம்.
அதுல வந்து ஆருத்ராவிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணம் வாங்கி கொடுப்பதற்காக ஆம்ஸ்ட்ராங் முயற்சி செய்தார். அந்த நிர்வாகத்தோடு அவர் வந்து சண்டை போட்டு மக்களுக்கு வந்து பணம் வாங்கி கொடுப்பதற்கு போனார். அதற்கு அடியாள் வேலை பார்ப்பதற்காகத்தான் ஆற்காடு சுரேஷ் என்பவர் அவருக்கு எதிர்நிலைப்பாட்டிலே இருந்தார். அந்த தகராறு தான் ஒரு கொலையாக முடிந்தது. அந்த தொடர்ச்சியாகத்தான் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார் என்று வருகிற போது ஆம்ஸ்ட்ராங் படுகொலையினுடைய மொத்த பிரச்சனையுமே ஆருத்ரா நிதி மோசடிக்குள்ளே தான் இருக்கிறது என்று சொல்லுகிற போது அண்ணாமலைக்கு கோபம் வருகிறது. தங்கள் பக்க தவறுகளை மறைப்பதற்காக செல்வ பெருந்தகையை ரவுடி என்று சொல்லி திசை திருப்புகிறார்.
இன்றைய அரசியல் சூழலை பத்தி பல தகவல்களை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.